புளிச்சக்கீரை கடையலாம். புளிச்சக்கீரையை ஒரு கட்டு நான் வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை கீரை வேக வைக்க வேண்டிய கடாயில் போட்டுருங்க. நல்லா 2-3 வாட்டி அலசுங்க. இதோட ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகா, இதெல்லாம் போட்டு கீரையை நல்லா வேக விட்டு எடுங்க. அதுக்கப்புறம் கடையிற சட்டியில் போட்டு கடையலாம். புளிச்சக்கீரை போட்டது நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை பருப்பு சட்டைக்கு ஆற வச்சு பருப்பு சட்டிக்கு மாற்றி கடைஞ்சிடலாம். கடைஞ்சிட்டு தாளிப்பு போட்டுடலாம். பருப்பு சட்டிக்கு கீரையை மாற்றிட்டேன். இப்போ கீரைக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கீரை தாளிச்சிக்கலாம். கடாய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு, 2 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். அது நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ ஒரு கை பூண்டு இடித்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகா 3 போட்டுக்கோங்க. இது எல்லாமே வறுத்துட்டு கீரையில் எடுத்து போட்டுற வேண்டியதுதான். கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. வறுத்ததை எடுத்து கடைஞ்சி வச்சுருக்கேன் கீரையில் போட்டுக்கலாம். போட்டு மறுபடியும் ஒரு கடாய் மத்தால கடைஞ்சிட்டிங்கன்னா புளிச்சக்கீரை கடையல் ரெடி. உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான புளிச்சக்கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. இது ஹார்மோனல் இம்பேலன்ஸை சரி பண்ணும், கொலஸ்ட்ராலை குறைக்கும்.
சாதம், புளிச்சக்கீரை கடையல், உருளைக்கிழங்கு வறுவல், உடச்சக்கல்ல காஞ்ச மிளகா ஊறுகாய் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.